கடந்த வருடம் டெல்லியின் சாலைகளில் பாஜகவின் எம்பி மீது பாலியல் புகாருக்காக போராடிய இந்தியாவின் தங்கமகள் வினேஷ் போகட் தோற்று போனார். இந்த வருடம் நம் நாட்டிற்காக ஒலிம்பிக்கில் எப்படியும் தங்கம் வாங்கிவிட வேண்டும் என்று போராடியும் சூழ்ச்சியோ சூழ்நிலையோ தோற்று போனாள். ஆனால் ஒலிம்பிக்கில் பெற்றிருந்தாலும் ஒரு தங்கப்பதக்கம் தான் கிடைத்திருக்கும். ஆனால் இன்றோ தோற்று போனாலும் வென்றது என்னவோ கோடான கோடி இந்தியர்களின் இதயத்தை. ஆம், இந்தியர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாகவும் பெண்களின் வலிமையை உலகிற்கு பறைசாற்றும் விதமாகவும் தடைகளை தாண்டி சாதித்து காட்டியிருக்கிறார் வினேஷ் போகாட். ஏன் தோல்வியுற்றாலும் இந்த வீராங்கனைக்கு இவ்வளவு பாராட்டுகள்? ஏன் இவளின் வெற்றிக்காக இந்தியாவே விழித்திருந்து காத்திருந்தது? பிரதமர் முதல் சாமானியன் வரை இவளின் மல்யுத்த போட்டியினை பற்றிய கருத்துக்களை பரிமாற வைத்தது எது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு இந்த நிகழ்ச்சியில் பதில் காணலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் சாமானியனின் சமூக அக்கறை. இந்தியாவிற்காக பல வீரர் வீராங்கனைகள் ஒலிம்பிக்கில் பங்கேற்றார்கள். சிலர் சாதித்தார்கள், பலர் தோல்வியுற்றார்கள், மனம் தளரவில்லை. ஆனால் மற்றவர்களை போன்ற ஒரு வீராங்கனை தானே வினேஷ் போகட். அவளின் வெற்றியோ தோல்வியோ அது மட்டும் ஏன் இந்தியாவில் பேசுபொருளாக மாறியது? ஏன் அது சம்பந்தமான விவாதம் பிரதமர் முதல் முதல்வர்கள் வரை பரிசீலிக்கப்பட்டது? அப்படி என்றால் விளையாட்டு போட்டிகளையும் தாண்டி அந்த மங்கை ஏதேனும் ஒரு விவகாரத்தில் வினேஷ் போக வேண்டும் அல்லவா?
சாதித்திருக்க.
அதனோட பின்புலத்தை நம்ம ஃபர்ஸ்ட் போய் பார்த்துட்டு வந்துடலாம். 2023, அதாவது கடந்த வருடம் ஏப்ரல் மாதத்திலிருந்து, சரியாக சொல்லணும்னா ஏப்ரல் 23 அன்றிலிருந்து மல்யுத்த வீராங்கனைகள் டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா போராட்டத்தை ஆரம்பிச்சு தொடர்ந்து நடத்திட்டு வந்தாங்க. என்ன காரணத்தை முன் வச்சு நடத்தினாங்க அப்படின்னு சொன்னா, இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் தலைவராக இருக்கக்கூடிய பிரிஜ் பூஷன் சரண் சிங்கை கைது செய்யணும் அப்படின்னு நாட்டில் உள்ள முன்னணி மல்யுத்த வீரர்கள் ஏப்ரல் 23, 2023 தொடர்ச்சியாக போராடி வராங்க. அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, 18 வயதுக்குட்பட்ட ஒருவர் உட்பட பல பெண் மல்யுத்த வீராங்கனைகளை பிரிஜ் பூஷன் பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக போராட்டத்தில் ஈடுபட்ட மல்யுத்த வீரர்கள் குற்றம் சாட்டினார்கள். குற்றச்சாட்டு தான் இது வந்து பிபிசியிலே வந்திருக்கு. ஓகே, இதனை தொடர்ந்து அவங்க போராடுறாங்க. டெல்லி காவல்துறையினர் அவங்கள கைது செய்யறாங்க, பிறகு ஒரு இடத்துல வைக்கிறாங்க, அப்புறமேட்டு விடுதலை செய்யறாங்க. இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனா இது வெறும் போராட்டமாக மட்டும் நடந்திருந்தால் அதை இந்தியாவில் நம்ம எவ்வளவோ போராட்டங்களை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதையும் கடந்து போயிருப்போம், அதெல்லாம் நினைவு வைத்திருக்க மாட்டோம். ஆனா இந்த போராட்டம் எப்படி நினைவு கொள்ளப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிற்காக பதக்கம் வாங்கிய வீரமங்கைகள், குறிப்பாக சொல்லணும்னா பஜ்ரங் புனியா வீரர், சாக்சி மாலிக் வீராங்கனை, வினேஷ் போகாட், இவங்க 3 பேர் மேலையும் எஃப்ஐஆரே பதிவு செய்யப்படுது. பிரிவு 147, 49, 86, 88, 332, 353 பல பிரிவுகள்ல. என்ன காரணத்துக்காகனா சட்ட ஒழுங்குக்கு நீங்க குந்தகம் விளைவிக்கிறீங்க அப்படின்ற நோக்கத்துக்காக. அது போக இவங்க போராட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்காக பல்வேறு வீரர் வீராங்கனைகள் வந்து குரல் கொடுக்கவும் ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக சொல்லணும்னா கடந்த ஒலிம்பிக் போட்டியில இந்தியாவிற்காக தங்கம் வென்ற நீரஜ் சோப்ரா இருக்காங்க இல்லையா, இந்த ஒலிம்பிக் போட்டியிலையும் அவர் வெள்ளி வென்றிருக்காரு. அவர் சென்ற முறை நடந்த ஒலிம்பிக் போட்டியில இந்தியாவுக்காக தங்கப்பதக்கத்தை வென்றிருந்தார். அந்த வீரர் என்ன சொல்றாங்கன்னா, இது நீங்க டெல்லி போலீசாரால் நடத்தப்பட்ட விதம் வந்து எனக்கு கவலை அளிக்கிறது, இதை அழகான முறையில் நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இது எனக்கு கவலை அளிக்கிறது அப்படின்னு அவர் ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. இதை வந்து சிறந்த வழியில கையாண்டிருக்கணும் அப்படின்ற கருத்தையே அவர் பதிவு பண்றாரு. இந்திய கால்பந்தாட்ட வீரர் சுனில் சேத்ரியும் இந்த சம்பவத்தை பார்த்து மல்யுத்த வீராங்கனை இழுத்து செல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை தெரியப்படுத்துறாரு. அந்த பிக்சரை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அந்த பிக்சரை பார்க்கும் போதே அது வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயமா நடந்திருக்கும் அப்படின்னு தெரியும். அது போக ஒரு IPS அதிகாரி ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. முன்னாள் IPS அதிகாரியான NC Asthan தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு கருத்தை பதிவிடுறாரு. அந்த கருத்து சர்ச்சையாகுது. அவர் என்ன சொல்றாருன்னா, தேவைப்பட்டால் நாங்கள் துப்பாக்கி சூடும் நடத்துவோம். இப்போது அவர்களை குப்பை பையை போல இழுத்து எறிந்துள்ளார்கள். ஆனால் பிரிவு 129 படி சுடும் உரிமை காவல்துறைக்கு உண்டு. சரியான சூழ்நிலையில் அந்த ஆசையும் நிறைவேறும். உடற்கூராய்வு மேசையின் மீது சந்திப்போம் அப்படின்னு பதிவேற்றிருக்காரு. இது வந்து ரொம்ப என்ன சொல்றது, ஒரு மிரட்டல் தோணியிலையும் எங்களால் என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி அவர் போட்ட இந்த பதிவு சமூக வலைதளங்களில் கடுமையான கண்டனத்துக்கு உள்ளாச்சு. அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமாக பஜ்ரங் புனியா மல்யுத்த வீரர் அவர் ஒரு பதிவை போட்டிருந்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, IPS அதிகாரி எங்களை சுடுறதை பத்தி பேசுறாரு, ஆனா நான் வந்து தோட்டாக்களை வந்து என்னுடைய மார்பிளை ஏந்துவதற்கு எங்க வர வேணும்னு சொல்லுங்க, நான் நேரடியாகவே வரேன், நான் ஒருபோதும் முதுக காட்ட மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செய்யறேன்னு சொல்லி ஒரு வீரருக்கான ஸ்டைல்லையே பதிலை கொடுத்தாரு. இந்த ட்வீட்டும் அந்த காலகட்டத்தில் பயங்கரமான வைரலாச்சு, பேசப்படக்கூடிய விஷயமாவும் மாறிச்சு. அது போக பேருந்துல வந்து வீராங்கனைகள் வந்து கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லும் போது அவங்க சிரிச்சுக்கிட்டு போற மாதிரி ஒரு பிக்சரை வந்து மாடிஃபை பண்ணி சில சமூக விரோதிகள் சமூக வலைதளங்களில் பதிவேற்றினாங்க. இது வந்து அந்த டயத்தில் வந்து எது உண்மை எது பொய் அப்படின்ற மாதிரி பல விவகாரங்கள் நடந்துச்சு. ஆனால் அவங்க சிரிச்சுக்கிட்டு போன மாதிரி சொல்றது பொய். அவங்க மிகுந்த மனவலியில இருந்தாங்க. அந்த பிக்சர் சம்பந்தமாக மல்யுத்த வீராங்கனை சாக்ஷி மாலிக் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதை செய்யறவங்களுக்கு வெக்கமே இல்லையா, இந்த மாதிரி ஆட்களெல்லாம் எப்படி கடவுள் படைச்சாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப குமுறி போய் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க. அதுபோக வீராங்கனைகளுக்கு ஆதரவாக விவசாயிகள் சங்கங்கள் பல சங்கங்கள் ஆதரவு தெரிவிச்சாங்க. விவசாய தலைவரான ராகேஷ் திகாயத் அவர் டெல்லியினோட எல்லையில வந்து போராடினாரு. எதிர்கட்சியினர் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. பிரியங்கா காந்தி நேரடியாகவே சென்று சந்திச்சு தங்களுடைய ஆதரவு தெரிவிச்சாங்க. இந்த மாதிரி பல்வேறு விவகாரங்கள் வந்து ஆரம்பிச்சது. தொடக்கத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நபருக்கு எதிராக தொடரப்பட்ட இந்த போராட்டம் ஒரு கட்டத்தில் எப்படி மாறிடுச்சுன்னா, BJP வெர்சஸ் அதர்ஸ், ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படின்ற மாதிரி மாறி வேற மாதிரியான ஒரு முடிவை நோக்கி இது நடந்தது. கடைசி வரையும் போராடி ஒரு கட்டத்தில் வந்து எங்களுடைய பதக்கங்கள் எல்லாம் நாங்கள் வந்து கங்கையில தூக்கி எறிய போறோம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி, அப்புறம் விவசாய சங்க தலைவர்கள் அவங்களும் இவங்களும் அப்படி இப்படின்னு பேசி ஓரளவு காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த விஷயத்தை அப்படியே ஆற போட்டாங்க. இதுதான் இதோட ப்ரீவியஸ் ஹிஸ்டரி. இந்த ஹிஸ்டரியுடைய தொடக்கத்தில் இருந்து தான் இந்த குறிப்பிட்ட ஒரு வீராங்கனையின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரிக்குது. இவங்க போட்டியில பங்கேற்ற போனதுல இருந்து இவங்க ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா அப்படின்ற விஷயம் சூடு பிடிக்குது. இவங்க ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு ஒட்டுமொத்த இந்தியர்கள் சார்பாகவும் இந்தியாவின் சார்பாகவும் இவர்கள் வெல்ல வேண்டும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் எந்த இந்தியரிடமும் கிடையாது. அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொள்ளும் போது இவங்க நிச்சயம் ஜெயித்து இவங்களுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சாராரும், சமூக வலைதளங்கள்ல வந்து இவங்களுக்கு எதிர்மறையான கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு சாராரும் இருந்தாங்க. சரி, இப்போ ஒலிம்பிக்கு வருவோம். ஒலிம்பிக்ல என்ன நடந்துச்சு? ஒலிம்பிக்ல பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ்ல ஒலிம்பிக் போட்டி கோலாகலமாக நடக்குது. அதில் வந்து இந்தியா சார்பாக பலர் போட்டிடுறாங்க. அதில் வந்து இவங்க வினேஷ் போகாட்டும் போட்டிடுறாங்க. ஏன் வந்து வினேஷ் போகாட்டினுடைய வெற்றி குறிப்பாக கூர்ந்து கவனிக்கப்பட்டுச்சுன்னா, அவங்க ஒலிம்பிக்ல 50 கிலோ மல்யுத்த பிரிவில் ஒரே நாளில் 3 முன்னணி வீராங்கனைகளை அடுத்தடுத்து ஹாட்ரிக் வெற்றி அடிக்கிறாங்க. இந்த தொடர்ச்சியான வெற்றி ஒட்டுமொத்த மல்யுத்த உலகையும் திரும்பி பார்க்க வைக்கிது. குறிப்பாக இந்திய ரசிகர்கள் அது வரைக்கும் ஒலிம்பிக்கை ஒரு விளையாட்டு போல கடந்து போயிட்டு இருந்தவங்கள சீரியஸா சீட்டின் நுனிக்கே வந்து உட்கார வைக்கிது. எப்படியும் இந்தியாவுக்கு ஒரு தங்கப்பதக்கம் கன்ஃபார்ம்டா அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில தான் இந்தியர்கள் இருக்கிறாங்க. 3 வீரர்களை வீழ்த்தி இறுதி போட்டிக்கு நுழையும் போது நிச்சயமா தங்கம் வெல்வான்ற மனநிலை எப்படி வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலிறுதிக்கு முந்தைய சுற்றுல ஜப்பானோட மல்யுத்த வீராங்கனை யூய் சுகாசிய விக்னேஷ் தோரடிக்கிறாரு. இந்த சுகாசி ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி 4 முறை உலக சாம்பியன் பட்டம் பெற்றிருக்காரு. டோக்கியோவில் 2020 ஒலிம்பிக்ல தங்கப்பதக்கம் பெற்றிருக்காரு. உலக மல்யுத்த வீராங்கனைகளுக்கான தரவரிசையில நம்பர் 1 வீராங்கனையாகவும் இருக்கிறாரு. சர்வதேச மல்யுத்த போட்டிகளில் இது வரைக்கும் இவர் தோல்வியே சந்திச்சிறாரு. அவர்னா பார்த்துக்கோங்களேன், இவ்வளோ பெரிய ஒரு ரெக்கார்ட் பிரேக்கரு. இந்த ரெக்கார்ட் பிரேக்கரை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடுறாங்க. இப்போ சொல்லுங்க, இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம கிரிக்கெட் ரசிகர்களுக்கு புரிய மாதிரி சொல்லணும்னா, ஒரு இந்தியன் டீமையோ ஆஸ்திரேலியா டீமையோ ஒரு பெர்முடா டீம் ஜெயிக்குது அப்படின்னு சொன்னா பெர்முடா டீம் மேலான எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி விக்னேஷ் போகாட் இது வரைக்கும் பதக்கம் வெல்லல. அவங்க திறமையானவங்கன்னு இந்தியர்களான நமக்கு தெரியும். ஆனா ஒலிம்பிக் போட்டிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க பதக்கம் வெல்லல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 4 முறை தொடர் சாம்பியன், 2020 ஒலிம்பிக் மெடலிஸ்ட், உலகத்தோட நம்பர் 1 வீராங்கனை, இந்த மாதிரி பல்வேறு டைட்டிலோட வர்ற ஒருத்தங்களை விக்னேஷ் போகாத் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அடிச்சு தும்சம் பண்றாங்க, அவங்கள வின் பண்றாங்கன்றப்ப டக்குன்னு எல்லாருடைய பார்வையும் ஒரு நிமிஷம் மாறி அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது இல்லைங்களா? ஸோ இப்படி போட்டோன்னா கண்டிப்பாக இவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்த்துச்சு. அதை தொடர்ந்து காலிறுதி போட்டியில யுக்ரைனுடைய மல்யுத்த வீராங்கனை ஓக்சானா லிவாக்ஸையும் அரையிறுதியில கியூபாவை சேர்ந்த யூஸ் லெனிசிஸ் குஸ்மோனாவையும் தோற்கடிச்சு இறுதி போட்டிக்கு வந்துடுறாங்க. ஃபைனலுக்கு வந்துடுறாங்க. பா, எப்படியாவது அடிச்சு பிச்சு உதறிக்கிட்டு இருக்காங்க, மேலே ஏறி வந்து நமக்கு ஒரு பதக்கத்தை வாங்கி கொடுத்துருவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். உண்மையிலே சொன்னா சோசியல் மீடியா அனல் தெரிக்குது. அவங்களோட பழைய வீடியோ, புதிய வீடியோ, இப்படி பண்ணா அப்படி என்ன ஆகும், இப்போ பாஜக காரங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் தான் வந்து அவங்கள மன்னிச்சு வந்து எங்களுக்காக எதிராக போராடியும் கூட நாங்கள் மன்னிச்சு அவங்கள வந்து ஒலிம்பிக்கு அனுப்பணும், எங்களுக்கு தான் அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா அது சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் BJP யினர், எதிர்கட்சியினர், சாமானியர்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறு விவாதங்கள் இந்தியா மட்டுமல்ல உலகமே உற்றி நோக்கியது இவங்களுடைய வினேஷ் போகாட்டோட ஃபைனல் மேட்சை. எல்லாம் முடிஞ்சு ஃபைனல் மேட்சுக்கு வர்றாங்க. 3 மேட்ச் தொடர்ந்து அடுத்த நாள் வந்து எல்லாம் முடிச்சு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவங்கள கலந்து கொள்ள வேண்டிய போட்டி வந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோ. ஆனால் அவங்களுடைய எடை எவ்வளோ இருக்குன்னா 50.100, சரியாக 100 கிராம் கூட இருக்கிறாங்க. அதனால ஒலிம்பிக் சட்டப்படி அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபைட் பண்ணுறாங்க. டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க அப்படின்ற செய்தி கேள்விப்பட்ட உடனே இந்தியாவில் வந்து பெரிய பரபரப்பு ஏற்படுது. உலக மீடியாக்கள் எல்லாம் இந்த விஷயத்தை தலைப்புச் செய்தியாக உடனே போக ஆரம்பிக்கிறாங்க. பிரதமர் மோடி அவர்களும் பரபரப்பாக ட்வீட் பண்ணுறாரு. இதில் தான் இங்கே ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்குது. இறுதிப் போட்டிக்கு அவங்க முன்னேறும் போது Rahul Gandhi வந்து ஒரு ட்வீட் பண்ணுறாரு, தடைகளை மீறி ஜெயிச்சிருக்கீங்க, நீங்கள் யாருன்றதை உணர்த்திக்கிங்க அப்படின்னு சொல்லி. ஃபைனலில் வந்து டிஸ்குவாலிஃபை ஆனவுடனே மோடி வேகமாக அவங்க சைட்லேருந்து, பிரதமர் சைட்லேருந்து ஒரு ட்வீட் வருது, நீங்கள் வந்து இந்தியாவுக்காக போராடி இருக்கீங்கன்னு. இப்போ தான் வந்து பஞ்சாபோட ஆம் ஆத்மி முதலமைச்சர் வந்து ஒரு கேள்வியை கேட்கிறாரு. விக்னேஷ் போகாத் வந்து ஏற்கனவே டிஸ்குவாலிஃபை ஆவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இறுதிப் போட்டிக்கு வாழ்த்து சொல்லாத நீங்க டிஸ்குவாலிஃபை ஆனவனே எதுக்கு உடனடியாக வந்து வருத்தம் தெரிவிக்கிறீங்க, வந்து ஆறுதல் சொல்றீங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி மறுபடியும் அரசியல் சூழலுக்குள்ள வினேஷ் போகாட்டினுடைய விஷயம் சிக்கிருச்சு. எல்லாம் முடிஞ்சு மேல்முறையீடு எப்படியும் ஜெயிச்சிருவாங்கன்ற பல எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இல்லை. அம்பானியுடைய ஃபேமிலி வந்து அவருடைய மகனுடைய திருமணத்துக்கு பிறகு பாரிஸ் போயிருந்தாங்க. அந்த விவகாரத்தெல்லாம் சோசியல் மீடியாவில் உள்ள இழுத்து இதுக்கு தான் அம்பானி போயிருக்காங்க அங்கே அப்படின்ற மாதிரிலாம் போய் பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட்டு ஃபைனலாக அவங்களால எந்த பதக்கமும் வெல்ல முடியாமல் தாய்நாடு திரும்புகிறாங்க. ஏர்போர்ட்டில் உற்சாக வரவேற்பு. அவங்க ஒலிம்பிக் பதக்கம் வென்று வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கிடைத்திருக்குமான்னு என்னால் அறுதியிட்டு கூற முடியாது. ஆனால் உற்சாக வரவேற்பு. ஹரியானால இருந்து CONGRESS எம்பி போய் நேரடியாக வரவேற்கிறாரு. கூடவே முன்னாள் விளையாட்டு வீராங்கனைகளாக இருக்கக்கூடியவங்க வரவேற்கிறாங்க. அவங்களுடைய சொந்த கிராமத்தில் பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டு தங்க பதக்கமும் கிராம மக்களால் கொடுக்கப்பட்டுருச்சு. ஸோ நம்ம தொடக்கத்தில் சொன்ன மாதிரி பதக்கத்தை வென்றார்களோ இல்லையோ, இந்தியர்களுடைய மனதை அதிகமாக வென்றுவிட்டார் வினேஷ் போகாட். தொடர்ந்து இணைந்திருங்க. இது போன்ற தகவல்கள் நாங்கள் தொடர்ந்து வரோம். எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வது மட்டுமே எங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நன்றி.